ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் கார்டன் சைடு உள்ளதை ஒரு மினி விளாக்காக பார்க்க போகிறோம். கார்டன் சைடு போயே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. அந்த சைடு போகவே இல்லை. போய் பார்த்தோன்னா கொய்யாக்காயெல்லாம் குட்டி குட்டி பிஞ்சாக நிறைய விட்டுருந்தது. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பிஞ்சாக ஜோடி ஜோடியாக இருந்தது. உங்களுக்கு காட்டுறேன், வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு காய்கிட்ட இருந்தது. இதில் ஒன்று ரெண்டு தான் பழுக்கும், நாங்கள் பிடுங்கிடுவோம். இப்போ என்னென்னு தெரியல, கொஞ்சம் கொத்து கொத்தாக ஜோடி ஜோடியாக காய்ச்சிருக்குது. இந்த மரத்து காய் வந்து அரைக்காயாக இருக்கிறப்பே பார்த்தீங்கன்னா நல்லா இனிக்கும். அதனால் அரைக்காயிலே நாங்கள் பிடுங்கிடுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், சீத்தா மரம். சீத்தா மரம்லாம் நாங்கள் போ வச்சு வளர்க்கவே இல்லை, சாப்பிட்டு போட்ட விதையில முளைச்சது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி காயாக நிறையா வந்து முளைச்சிருந்தது. ஒன்று ரெண்டு பழம் தான் நாங்கள் இதில் பறிச்சிருக்கிறோம். ஆனால் மரம் பார்த்திங்கன்னா கையளவு கூட இருக்காது, குட்டியோண்ட ஒல்லியாக தான் இருக்கும். ஆனால் நிறையா குட்டி குட்டி காயாக இருந்தது. பக்கத்தில் இருக்கிற சீத்தா மரம் பார்த்திங்கன்னா இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் காய் எதுவுமே இல்லை. இதெல்லாம் வந்து நாங்கள் சாப்பிட்டு போட்ட விதையில தான் நாங்கள் பாத்திரம் கழுவுற தண்ணி வந்து அந்த சைடு போகும், அதிலே முளைச்சி வந்தது தான். நம்மளுக்கு எவ்வளோ பெனிஃபிட் கொடுக்குதுன்னு பாருங்கள். அப்புறம் கீழே பாருங்கள், இது மல்லி மல்லி செடி வச்சுருந்தோம். மல்லி பிடுங்கி போட்டுட்டோம். அது திருப்பி பிடுங்க பிடுங்க அந்த வேர் வந்து விட்டு வளர்ந்துட்டு வருது. மல்லி செடி பாருங்கள். வெத்தலை பாருங்கள், வெத்தலையெல்லாம் வந்து ரெண்டு மூணு தடவை வச்சு வரவே இல்லை. ஆனால் இந்த தடவை வந்து நல்லா நிறைய கொத்து கொத்தாக வெத்தலை வந்திருக்குது. நான் எப்போ கார்டன் சைடு போனாலும் ஒரு கொழுந்து வெத்தலை பிடுங்கி அப்படியே மென்று சாப்பிட்ருவேன். அது வந்து லேடிஸ்க்கு வந்து வயிற்றுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் பிடுங்கி சாப்பிட்ருவேன். பாருங்கள், இது வந்து குப்பைமேனி. குப்பைமேனினா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குப்பைமேனியை நாங்கள் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு தடவை பிடுங்கி கீரை வச்சு சாப்பிடுவோம். அது ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் பாருங்கள், தூதுவளை. தூதுவளையெல்லாம் அப்படியே காடு மாதிரி எங்கள் வீட்டில் முளைச்சி கிடக்கும். நாங்கள் பிடுங்கி பிடுங்கி போட அது நிறையா முளைச்சி முளைச்சி வரும். இதெல்லாம் வந்து ரொம்ப மருத்துவ குணம் உள்ள மருந்துகள். அதனால் வந்து இதை நாங்கள் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் க்ளீன் பண்ணவே மாட்டோம். அதுவே வந்து முளைச்சி வரும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா செத்தை, இதில் தான் விளக்குமாறு கிழிப்போம். பாருங்கள், ஜிஞ்சரும் வந்துருச்சு. நாங்கள் எங்கே போனாலும் எங்கள் பின்னாடியே ஜிஞ்சரும் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து செத்தைகள் விளக்கமாறு கிழிக்கிறதுக்காண்டி போட்டு வச்சுருக்குறோம். அது அப்படியே நிறைய இருந்து இருந்து ஒரு குப்பையாகவே ஆயிடுச்சு. இதுதான் எங்கள் கார்டன் சைடு. இன்னொரு நாள் வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு க்ளீனாக போடுறேன். இப்போதைக்கு சும்மா ரஃப்பாக தான் போட்டிருக்கிறேன். சும்மா தற்செயலாக போகணுன்ட்டு போனேன். எனக்கு கொய்யாக்காயை பார்த்தோன்னே ரொம்ப அதாவது சந்தோஷமாயிட்டு, அதான் சரி ஒரு மினி பிளாக்காக எடுத்து போடுவோன்னு சொல்லி போட்டிருக்கிறேன். இது வந்து எங்கள் கழிவு தண்ணி, பாத்திரம் கழுவுற நாங்கள் க எங்களோட கழிவு தண்ணி, எங்கள் வீட்டுக்கு மேலே இருக்கிறவங்க வாடகைக்கு இருக்கிறவங்க அவங்களோட கழிவு தண்ணி, பாத்திரம் கழுவுற கழிவு தண்ணிலேயும் வந்து முளைச்ச செடிகள் தான். ஆனால் நம்ம ஒரு கழிவு தண்ணி தான் பாய்ச்சுறோம். நம்மளுக்கு பாருங்கள் எவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள்லாம் கொடுக்குதுன்னு. அங்கிட்டு எங்கள் வீட்டுக்கார் நிற்கிற சைடு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வச்சுருந்தோம். கருவேப்பிலையெல்லாம் இப்போ தான் வச்சுருக்குறோம். அது யாரோ உருவி போட்டாங்க, அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது பாருங்கள், மிளகு மணத்தக்காளி. இது யாரோ கருவேப்பிலை பறிச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க எங்கள் வீட்டுக்காரு. மணத்தக்காளி. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு செடி கூட, அதாவது மிளகாய் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த விதையெல்லாம் நாங்கள் அந்த சைடு போடுவோம். அதுவுமே வந்து முளைச்சி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.